வணக்கம் நேர்களே, இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வந்த போர் தற்போது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முன்னெடுப்புல அவர் தலைமையிலான குழு, அவருடைய வழிகாட்டுதலின்படி செயல்பட்ட இந்த குழு மூலமாக இஸ்ரேல் தரப்பினருக்கும் ஹமாஸ் தரப்பினருக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தை கடந்த திங்கட்கிழமை முதல் எகிப்து நாட்டில் நடந்து வந்தது. தற்போது அந்த அமைதி ஒப்பந்தம் எட்டப்பட்டிருப்பதாக ஒரு இருபது அம்சங்களை முன்வைத்து இந்த அமைதி பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த அமைதி பேச்சுவார்த்தை தொடர்ந்து எப்படி செயல்படுத்தப்பட போகிறது, அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து இந்த நிகழ்ச்சியில நம்ம பேசவிருக்கிறோம். நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் கணேஷ்குமார். வரவேற்கிறோம். அவரை தொடர்ந்து இணையத்தின் வாயிலாக நம்மோடு இணைகிறார் பேராசிரியர், சர்வதேச உறவுகள் குறித்த பேராசிரியர் திரு மாரிமுத்து அவர்கள். அவரையும் வரவேற்கிறோம். வணக்கம் சார். கணேஷ்குமார் சார், இப்ப இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர்ல தொடங்கியது அந்த ஒரு இசை நிகழ்ச்சியில நடந்த இந்த தாக்குதல் என்று சொல்வது இரண்டு ஆண்டுகள் முடிவுற்ற சூழ்நிலையில இஸ்ரேல் ஹமாஸ் இருதரப்பும் நம்ம காசாவும் சரி இஸ்ரேலும் சரி சேர்ந்து பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு எழுபதாயிரம் அப்பாவி மக்கள் வந்து இதுல கொல்லப்பட்டிருக்கிறார்கள். யார் எந்த முன்னெடுப்பு எடுத்தாலும் சரி ஒரு வழியாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வருகிறது அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கிறது. இந்த அமைதி ஒப்பந்தம் என்பது தற்காலிகமானது அப்படிங்கிறது இப்போதைய நிலவரத்தை நம்ம புரிந்து கொள்கிறோம்.
கரெக்ட்.
எப்படி பார்க்கிறீங்க உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
முதல்ல வரவேற்கிறோம்.
நிச்சயம்
முதல்ல இது வந்து எழுபதாயிரம் அறுபத்தி ஏழாயிரம் இந்த பக்கம், அன்னைக்கு ஒரே ஒரு நாள்ல ஆயிரத்தி ஐநூறு அந்த பக்கம், அதுக்கப்புறமா தொடர்ந்து மிச்சம் மிச்சமா ஒரு அஞ்சாயிரம் பேர்னா கூட எழுபத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மக்கள், அதுல பாதி பேருக்கு மேல அப்பாவி பொதுமக்கள் அப்படின்னும் போது இது வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது மனிதாபிமான ஒரு ஹியூமனிடேரியன் கிரைசிஸ் மாதிரி தான் பாக்குறேன்.
நிச்சயம் நிச்சயமா ஒரு ஒரு போராக இரண்டு பேருக்கு நடுவுல ஒரு போரா தொடர்ந்து ஒரு ஜீனோசைடா மாறிடுச்சு.
போராக இல்லாம இது வந்து இது ஜெனசைடுன்ற மாதிரி இல்லை, இது வந்து அந்த இடத்துல அப்படிதான் இருக்கும். நம்ம அன்னைக்கே அதாவது அக்டோபர் மாசம் எட்டாம் தேதின்னு நினைக்கிறேன் இந்த அரங்கத்துல பேசும்போது இது உடனே முடியாது, கொஞ்சம் தொடரும். ஏன்னா அது அந்த கிராவிட்டி ஆஃப் the situation அன்னைக்கு அந்த மாதிரி தான் இருந்தது.
அந்த மாதிரி.
அது தொடர்ந்து ரெண்டு பக்கமே நம்பிக்கை கிடையாது.
நிச்சயம்
ஸோ இவங்க இவங்க எடுக்கிற டிசிஷன்ல அவங்க நம்ப மாட்டாங்க, அவங்க எடுக்கிற டிசிஷன் இவங்க நம்ப மாட்டாங்க, இப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஸோ ஒரு வழியா இரண்டு பேருக்கும் ஒரு அளவுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு இது வந்து இவங்க பின்புலமா ரெண்டு பக்கத்துலயும் பின்புலம் இருக்கு. இது ரெண்டு பேரும் மாத்திரம் தனியா சண்டை போட முடியுமா? முடியாது. ரெண்டு பக்கம் கொம்பு சீவறதுக்குன்னு ரெண்டு ரெண்டு பக்கத்துலயும் ஆளுங்க இருக்காங்க. இவங்க எல்லாருமே போதும் இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அது டெம்பரவரியா இருந்தாலுமே இது எனக்கு மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி தான் நான் முதற்கட்ட பார்வையா வைக்கிறேன்.
நிச்சயம்
இது நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள இந்த ரெண்டு பக்கத்துலயும் ஹாஸ்டேஜ் சுச்சுவேஷன் வந்து முதல்ல அது கிளியர் அப் ஆகணும். அதாவது ஆஹ் பிணைய கைதிகள் ரெண்டு பக்கமும் இவங்க வந்து புடிச்சு வச்சிருக்காங்க ஹமாஸ் சைட்ல, இந்த பக்கம் கைதிகளா வச்சிருக்காங்க இஸ்ரேல்.
கைதிகளா பாலஸ்தீனியர்கள் கைதிகளாக.
சோ இவங்க பிணைய கைதிகளை விட்டாங்கன்னா, விடுவிச்சாங்கன்னா இந்த சைட்ல கைதிகளை விடுவிக்கிறதா இஸ்ரேல் சொல்லுது. இதுதான் அந்த இருபது அம்ச திட்டத்துல இருக்கு. இந்த அமைதி பேச்சுவார்த்தை முன்னெடுத்த அந்த ட்ரம்போடைய அந்த இருபது அம்ச திட்டத்துல முதல்ல பிணைய கைதிகள் வெளியில விட்டாங்கன்னா முதல்ல அதுவே ஒரு அமைதிக்கான ஒரு நம்பிக்கையை இரண்டு பக்கமும் ஏற்படுத்தும்.
சரி, நிச்சயமா
சோ அது வந்து தொடர்ந்து வரணும் அப்படிங்கிறத என்னோட பார்வை.
நிச்சயமா நிச்சயமா இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் நீங்க சொன்னதை போல. மாரிமுத்து, ஒரு சர்வதேச அரசியலை கண்காணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய நீங்க இந்த இந்த போர் நிறுத்தம் எந்த அளவுக்கு இது வந்து தொடர்ந்து செயல்படுத்தப்படும்? ஏன்னா தலைவர்கள் சொன்னதை போல இது வந்து ஒரு முதற்கட்டமான போர் நிறுத்தம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஹமாஸ் பக்கமும் சரி, அது இஸ்ரேல் பக்கமும் சரி, அவங்களுடைய நாடாளுமன்றத்துல ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. ஆனா அவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இது ஒரு டெம்பரரி சொல்யூஷன் அப்படிங்கிறதையும் ஹைலைட் பண்ணிருக்கக்கூடிய சூழ்நிலையில இது ஒரு நிரந்தர தீர்வாகுவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்?
இந்த அமைதி பேச்சுவார்த்தைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமாக வந்து இரு தரப்பும் உடைய அந்த கைதிகளுடைய மாற்றத்தின் தொடக்கமாகத்தான் இந்த அமைதி ஆரம்பமாகும். அதன் தொடர்ச்சியாக அந்த ஹமாஸ் அந்த மேற்கரை பகுதியிலிருந்து வெளியேறிய எல்லா மக்களும் வந்து மறுபடியும் வந்து உள்ள வர்றது, மற்ற மற்ற நாடுகளுடைய வாக்குறுதிகளின்படி வந்து குறிப்பா வந்து அமெரிக்காவுடைய வாக்குறுதிகளின்படி வந்து அனைத்து விதமான டிப்ளமேட்டிக் உடன்படிக்கை வந்து நடைமுறைப்படுத்தப்படும். ஆனா வந்து அது அவ்வளவு சீக்கிரம் கிடையாது. ஏன்னா வந்து இந்த உடன்படிக்கை வந்து இன்னும் வந்து ஹமாஸ் வந்து எந்த விதமான வெளிப்படையான ஒரு ஆதரவோ நம்பிக்கையோ தெரிவிக்கல. இது வந்து ஒரு பக்கமாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள், குறிப்பிட்ட ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாடும் கிடையாது, அப்புறம் இஸ்ரேல், இந்த குறிப்பிட்ட நாடுகள் மட்டும்தான் இந்த அமைதி உடன்படிக்கை வந்து நடைமுறைப்படுத்தணும், காசா வந்து மறுபடியும் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஸ்திரத்தன்மையை நம்பி வந்து மறுபடியும் வந்து வெளியேறின மக்கள் மறுபடியும் உள்ள வர ஆரம்பிச்சாங்க. போர் நிறுத்தம் எல்லாமே போர் படிப்படியா வந்து நல்லா இருக்கு. ஆனா வந்து இந்த அமைதி பேச்சுவார்த்தை மிக முக்கியமான ஒரு இந்த அரசியல் பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து ஒரு சுற்றுலா பொருளாதாரம் மன்ற சிறப்பு பொருளாதார மாற்றமாக அவங்களுடைய ஒரு நோக்கமாக அவங்க பேசுறாங்க. இப்ப அந்த கால அந்த அந்த நிலைக்கு போகும்போது அது உண்மையான ஒரு எந்த மாதிரியான ஒரு அரசியல் கொடுக்க போறாங்க, முழுதான ஒரு காசா முழுதான ஒரு அரசியல், ஒரு பேச்சளவு பாதுகாப்பு ராணுவம் எதுவுமே இல்லாத ஒரு சிவிலியன் ஏரியாவா அந்த மாதிரி இந்த உடன்படிக்கையுடைய மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம்.
அதனாலதான் வந்து சர்வதேச சமூகம் வந்து உடனடியா வந்து இதை வந்து வெளிப்படையா
நிச்சயமா அதோட தொடர்ந்து நம்ம விரிவா பேசுவோம் மாரிமுத்து, தொடர்ந்து விரிவா பேசுவோம். கணேஷ்குமார் சார், இப்ப இந்த இருபது அம்சத்துல நம்ம குறிப்பா பார்க்கும்போது ஹமாஸ் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு சரணடையணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
உண்மையான ஒரு
இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தக்கூடாதுங்கிற சொல்லியிருக்காங்க. பிளஸ் நீங்க சொன்னதை போல இந்த பிணைய கைதிகளுடைய விடுவிப்பு, இந்த பக்கம் கைதிகளுடைய விடுவிப்பு. ஆனா இது இந்த கோரிக்கை வரும்போதே நம்ம இஸ்ரேலுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் நாங்க இரண்டாயிரம் பேரை விடுவித்தோம்னு சொன்னா அது கிட்டத்தட்ட அந்த ஒட்டுமொத்த ஜெயிலையுமே காலி பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நிற்கும். இது மீண்டும் இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்கு ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் அவர் முன்னெடுப்பிருக்கிறார். அதே மாதிரி ஹமாஸ் பக்கம் பார்க்கும்போது நாங்க எங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டால் எங்களுடைய உயிருக்கு யார் உத்தரவாதம் தருவது? இஸ்ரேலை நாங்க நம்ப முடியாது, ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு மீண்டும் எங்க மேல ஒரு தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவங்க முன்வைத்திருக்கிறாங்க. இதுக்கு ட்ரம்ப் தான் எங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் தர வேண்டும்ங்கிறதையும் ஹமாஸ் தலைவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். இப்படி இரு தரப்புமே ஒரு நம்பிக்கை இல்லாத நிலையில தான் இந்த ஒப்பந்தத்தை எட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு நீடிக்கும் பாருங்க.
இதுதான் சொன்னேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இன்று வரை இந்த இரண்டு பிரிவினருக்கும் இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. சின்ஸ் இன்செப்ஷன் இதுதான் ப்ராப்ளம். ரெண்டு பக்கம் நம்பிக்கையே இல்லை. ஸோ அந்த நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து அப் சில சமயத்துல ரொம்ப மோசமா போகும்போது இந்த எஸ்கலேஷன் வரும். ஸோ ஓரளவுக்கு பரவாயில்ல நான் நம்புறேன்னும் போது கொஞ்சம் குறையும். மற்றபடி இது எந்த சேஞ்சுமே இல்லை. ஸோ இந்த சமயத்துல யாராவது ஒருத்தர் நீங்க வந்து நம்பிதான் ஆகணும் அப்படின்னும் போது ரெண்டு பேருமே இந்த நம்பிக்கையை அடிப்படை ஒரு பேச்சுவார்த்தை எதோட அடிப்படையில முடிவடையும் அப்படின்னா, பேச்சுவார்த்தை பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் நம்பணும். நம்பலன்னா பேச்சுவார்த்தையை நடத்தியே பிரயோஜனமே இல்லையே.
நிச்சயம் அது ரெண்டு தரப்புமே தொடர்ந்து போர் பண்ணிக்கிட்டேவும் இருக்க முடியாது.
இவ்வளவு நாள் ஆமா, ட்ரம்ப் அவர்கள் வந்த
ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க அதை நிறுத்த வேண்டியது
ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா நிறைய ட்ரை பண்ணாரு. இன்னைக்குதான் அதோட ரிசல்ட் வந்திருக்கு. இவ்வளவு நாள் அவர் வந்ததுல இருந்தே பேச்சுவார்த்தை நடத்த ட்ரை பண்ணி தான் இருக்காங்க. ஜோ பைடன் காலத்திலேயே இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ட்ரை பண்ணாங்க. சோ இது இது இஸ்ரேலுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய பல மேற்கத்திய நாடுகளும் சொல்லியாச்சு. ஆனாலும் இஸ்ரேல் வந்து எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே. இதுல வந்து இதுல நீங்க யாரையுமே சொல்ல முடியாது, இவங்களையும் சொல்ல முடியாது, அவங்களையும் சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்குமே அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது எக்ஸிஸ்ட், அதாவது நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா. இப்ப இஸ்ரேலுக்கு வந்து நீங்க இப்ப ஹமாஸ் சொல்ற வார்த்தையை அதே இஸ்ரேலுக்கும் அப்ளை ஆகும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் டேவிட் பென்குரியன், அதாவது இஸ்ரேலுடைய முதல் அதிபர் சொல்ற வார்த்தையை அப்படியே நான் கோட் பண்ணணும்னு நினைச்சேன்னா, Israel can afford to lose only one war. அதுதான் லாஸ்ட் வார். எந்த போர்ல தோக்குறாங்களோ அதான் கடைசி வார். அதுக்கப்புறம் இஸ்ரேல்னு ஒரு நாடே இருக்காது.
இருக்காது.
ஏன்னா நீங்க ஹமாஸ்ன்ற ஒரு குழுவுக்கு அந்த அந்த இருப்பமா மாட்டோமான்றது இப்ப இஸ்ரேல்ன்ற நாடுக்கே அது இருக்கு. ஏன்னா இப்ப ஹமாஸ் இல்லைனாலும் இப்ப வேற ஒரு இயக்கம் அந்த இடத்துல தொடர்ந்து நட நடைபெற முடியும் அந்த இடத்துல. இப்ப இது மாதிரி பிஎல்ஓ அந்த மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் முன்னாடி இருந்திருக்கு. சோ இப்ப இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்ப இஸ்ரேலை சுத்தி இருக்க எல்லா எல்லாமே ஹாஸ்டைல் கண்ட்ரிஸ் தான். இஸ்ரேல் மாத்திரம்தான் ஒரே ஜூயிஷ் ஸ்டேட் அந்த இடத்துல இருக்கு, ஜூயிஷ் மெஜாரிட்டி ஸ்டேட். அவங்க கூட ஜூயிஷ் ஸ்டேட்னு சொல்லல, அவங்க ஜூயிஷ் மெஜாரிட்டி ஸ்டேட் தான்.
நிச்சயம்
சோ அப்ப அந்த ஒரு பகுதியை வந்து அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அதை விட்டு அவங்களுக்கு வேற இடம் கிடையாது.
வேற நாடு. இது வரலாறுல இருந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டோம்.
ரெண்டாயிரம் வருஷமா ஊர் முழுக்க சுத்தியாச்சு, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம்.
இல்ல இந்த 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 அமைதி
இந்த அமைதி பேச்சுவார்த்தை இவங்க ரெண்டு பேருக்கும் அது வந்து இப்ப நம்பிக்கையின் அடிப்படையில தான் இதை கட்டமைக்க முடியும், கட்டமைத்து இருக்கிறார்கள். சோ வேற எந்த ஒரு விஷயமும் இதுல எடுபடாது. சோ ஆக மொத்தத்துல இப்ப காசால எதுவுமே இல்லை அப்படிங்கறதான். அதாவது it has been level to the grounds. அதாவது கரெக்டா சொல்லணும்னா இல்ல, தரைமட்டமாக்கப்பட்டது.
மட்டமாக்கப்பட்டு.
தொண்ணூறு சதவீதம் கட்டடங்கள் காலி. இதை திருப்பி மறுகட்டமைப்பு எடுக்கணும்னாலே பத்து வருஷம் ஆகுன்ற லெவல்ல தான் இப்ப காசா இருக்கு. இப்ப நீங்க எதுக்காக சண்டை போடுவீங்கன்ற கேள்வியை தான் ஹமாஸ் பக்கம் வைக்கணும்.
நிச்சயமா
அதே மாதிரி இந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்க என்ன சாதிச்சீங்கன்ற கேள்வி இந்த பக்கம் இருக்கும். சோ அது ரெண்டு பக்கமும் அதேதான்.
இரண்டு பக்கமும் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழப்பு தான் மிஞ்சி இருக்கு.
சோ இதுல வந்து ரெண்டு பக்கமே தப்பு இருக்கு. இவங்க அக்டோபர் ஏழு பண்ண தப்புன்னா அதுக்கப்புறம் இவங்க பண்ண தப்பு இருக்கு, ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு. சோ இப்ப அட்லீஸ்ட் இப்ப இன்னும் நீங்க வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓகே இனஃப் is இனஃப்னு சொல்லி நிறுத்திட்டு சரி மறுகட்டமைப்புக்கு என்ன வேணும், இப்ப ரெட் கிரசன்ட் அதோடைய மேற்பார்வையில செஞ்சிலுவை சங்கம் இருக்க மாதிரி ரெட் கிரசன்ட் அவங்களுக்கு இருக்கு. அந்த அரபு பிரதேசத்துல முக்கியமா இஸ்லாமியர்கள் அதிகமா வாழ்றது.
இல்ல இந்த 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 பீஸ் டாக்ஸ்லயும் ஒரு பத்து அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் குறிப்பா இதுல உள்ள வந்திருக்காங்க.
ஐநா இருக்காங்க. ஈஜிப்ட் இல்லாம உங்களால பண்ண முடியாது. ஈஜிப்ட் இல்லாம ஜோர்டான் இல்லாம லெபனன் இல்லாம உங்களால இதை பண்ண முடியாது. ஏன்னா இது ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸா மாறிடும் இப்பவே. இப்ப இந்தியா வந்து ஒரு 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 ஷிப்மெண்ட் அனுப்புது பாலஸ்தீன் மக்களுக்குனால இஸ்ரேல் மூலமா தான் போய் ஆகணும். அது ஈஜிப்ட் வழியா போனாலும் இஸ்ரேலோட பர்மிஷன் எல்லாம் போக முடியாது. சோ இதெல்லாம் ஒரு முதல்ல போகணும்னா முதல்ல என்னுடைய சேஃப்டின்றது இஸ்ரேல் சொல்றான், போய் சேர்க்கணும்னா அவங்களோட சேஃப்டின்னு அவங்க சொல்றாங்க. சோ ரெண்டுமே இதுக்கு முன்னாடி போன எய்டு எல்லாமே ஹமாஸ் வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்கன்றது தான் இங்க இஷ்யூவே. டனல் சிஸ்டம் உள்ள இருக்கு. சோ டனல் சிஸ்டம் அதாவது மக்களுக்கு கட்டமை மக்கள் வாழ்வதற்காக கட்டடங்கள் கட்டுறதுக்காக பண உதவியோ பொருள் உதவியோ போனா அதை வச்சு அவங்க டனல் சிஸ்டம் பில்ட் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணுன்னு இந்த இருபது அம்ச திட்டத்துல இருக்கு. சோ அதெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணி மக்கள் வாழ்ற பகுதியா மாத்துங்க, அதுக்கப்புறமா நம்ம மத்ததெல்லாம் பேசலாம் அப்படின்றதான் இவங்க சொல்றாங்க.
சரி
சோ இப்போ நம்ம எடுக்க வேண்டிய இது வந்து என்னன்னா, முதல்ல இந்த போர் நின்னது நல்லது, வரவேற்கிறோம்.
சரி,
அடுத்தது அந்த பத்து வருடங்கள் அட்லீஸ்ட் முதல்ல ஒரு ரெண்டு வருஷமா அது அந்த இடத்துல போரே இல்லாம ஒரு அமைதி திரும்பிச்சுனாதான் அந்த இருக்கக்கூடிய நாற்பது லட்சம் பேருக்கான ஒரு வாழ்வாதாரம்ன்றது.
உத்தரவாதம் கிடைக்கும். நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். மாரிமுத்து சார், இப்ப இந்த போர் நிறுத்தத்தை தற்காலிகமா நம்ம பார்த்தாலும் கூட தொடர்ந்து அதை குறித்து கேள்வி எழுப்புவதற்கான முக்கிய காரணமா இருப்பது இந்த இருபது அம்சத்துல ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த காசா பகுதியை யார் ஆட்சி செய்ய போறாங்கிற கேள்வி வருது. தொடர்ந்து இந்த போரினுடைய அடிப்படையே பாலஸ்தீனம், இந்த காசா இரண்டும் ஒன்றாக பார்க்கப்பட வேண்டும், அது பாலஸ்தீனமாக பார்க்கப்பட வேண்டும்ங்கிறது அது மையப்புள்ளி. ஆனா இப்ப இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தற்காலிக ஒப்பந்தத்துல இந்த காசாவை அமெரிக்கா தலைமையில நாங்க நிர்வகிப்போம், இது இஸ்ரேலுக்கும் இல்ல பாலஸ்தீனத்துக்கும் இல்ல, அமெரிக்கா தலைமையில ஒரு நிர்வாகம் செயல்படும் அப்படிங்கிறது அந்த காசா மக்களுக்கோ இல்ல இஸ்ரேலிய மக்களுக்கோ எந்த அளவுக்கு இது ஏற்புடையதாக இருக்கும், இது நடைமுறையில எந்த அளவுக்கு சாத்தியம் நினைக்கிறேன்?
இது இந்த அமைதி பேச்சுவார்த்தை இல்ல அமைதி திட்டங்கிறதே பாத்தீங்கன்னா வந்து ஒரு அமெரிக்க சார்பு இஸ்ரேல் சார்பான ஒரு திட்டம் தான். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு தான் முதன்மை, அதற்கு பின் தான் மற்ற ஏனைய வேற்றுமையான கொள்கைகளுமே. இந்த பின்னணியில் பார்க்கும்போது வந்து ஹமாஸ் உடைய அந்த பாதுகாப்பு அரணை எடுத்துட்டா வந்து இந்த காசா பகுதியில் இருக்க வெறும் ஒரு சிவிலியன் ஒரு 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 ஸ்லேவ் சொசைட்டி மாதிரி அவங்க வந்து ஈஸியா மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களோட எண்ணம். ஒரு பாதுகாப்பு அரணே இல்லை, அவங்க போலீஸ் போஸ்ட் தான் அதிகபட்சமா வச்சுக்கலாம். ஒரு சிவில் கிரைம் கேஸ்ல வந்து லோக்கல் பெட்டி கிரைம் கேஸ் வந்து ஹேண்டில் பண்ற மாதிரி. மற்றபடி அவங்களுக்கான ஒரு ராணுவ வெளியுறவு எல்லாமே வந்து நீங்க சொல்ற மாதிரி ஐரோப்பிய நாடு, குறிப்பா வந்து இங்கிலாந்து, அமெரிக்கா தலைமையிலான அப்பாயிண்டட் அபிஷியல் மூலமா தான் எல்லாமே இனிமே அது நடைபெற்று ஒரு முடிவு இருக்காங்க. ஸோ காசா கிட்டத்தட்ட ஒரு வெளிப்படையான ஒரு ஸ்லேவ் கண்ட்ரின்னு சொல்ல முடியாது, ஒரு சபார்டினேட் ஸ்டேட், ஒரு அவங்களான ஒரு சுய இறையாண்மை உள்ள நாடு கிடையாது, ஒரு நிர்வாக பகுதியாக மாற்றுறாங்க. சர்வதேச நிர்வாக பகுதி அது வந்து தனி இறையாண்மை கொண்ட நாடை வந்து நாங்கள் நிரூபிக்கிறோம். தனி இறையாண்மை கொண்ட நாடுனா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு ராணுவம் எல்லாமே இருக்கணும். ஹமாஸ் வந்து அதை தான் விரும்புறாங்க. எங்க வந்து தனி இறையாண்மை உள்ள நாடை வந்து இன்னும் அக்ரி இருபது அம்ச கோரிக்கைகளை வந்து எங்கேயுமே அவங்க சொல்லல. வந்து இந்த பாலஸ்தீன நாடு தனி இறையாண்மை நாடு வந்து நாங்க வந்து இரு நாட்டு கொள்கையை அந்த முடிவை வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுதான் முக்கியமான இந்த பிரச்சனை. இது பின்வரக்கூடிய பாலஸ்தீனிய நாடுகளுக்கு அந்த பாலஸ்தீனியக்கான தனி நாடு கோரிக்கை வந்து இன்னும் வந்து அந்த ஒரு எல்லையா கூட அவங்க வந்து வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. இந்த அடிப்படையில தான் பார்க்கும்போது இந்த இந்த அமைதி திட்டம், இந்த அமெரிக்கா தலைமையிலான அமெரிக்க திட்டம் திட்டங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நண்பத்தன்மை இல்லாம இருக்கு. அதுதான் வந்து மற்ற நாடுகள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. வெளிப்படையா வந்து ஒரு ஆரம்ப கட்டங்களில் ஓகே இது நல்ல ஏதாவது பிளான் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு ஆதரவு மாதிரி சொல்ற மாதிரி இந்த ஒரு அமைதி உடன்படிக்கையில ஏற்பாடு ஏற்ப போர் நிறுத்தி அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமா இருக்கு. எல்லா நாடுகள் எல்லா நாடுகளுமே இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா அவங்க கோரிக்கை அதுதான் முக்கியம்.
நிச்சயமா நிச்சயமா. இல்ல, இது சர்வதேச விமர்சனங்களை நம்ம பார்க்கும்போது மாரிமுத்து தொடர்ந்து பேசுவோம்.
ஸோ அந்த அடிப்படையில தான் வந்து இந்த
ஆஹ் இது வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தையா இல்ல ஒரு அரசியல் சதியா அப்படிங்கிற கேள்வியும் கூட இருக்கிறது. இதுல அமெரிக்காவின் கை ஓங்கி இருக்கிறது அப்படிங்கறத நம்ம மறுப்பதற்கில்லை. இந்த பகுதி அமெரிக்கா ஆட்சிக்கு கீழே தற்காலிகமாகவோ இல்ல நிரந்தரமாகவோ, தற்காலிகன்றது எந்த நாள் அப்படிங்கறத டிஃபைன் பண்ணல. இதுவுமே காசா மக்களாலும் சரி அல்லது இஸ்ரேல் மக்களாலும் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது?
முதல்ல இந்த பகுதி இருக்கு இல்லையா, காசா பகுதி, அப்புறமா வெஸ்ட் பேங்க் பகுதி, இந்த ரெண்டுமே பாலஸ்தீனுடைய அதிகாரப்பூர்வ பகுதிகள். மற்ற எல்லாமே இஸ்ரேலுடைய பகுதி, அந்த வெஸ்டர்ன் வெஸ்ட் ஏசியாவுடைய வெஸ்டர்ன் மோஸ்ட் டிப், அதாவது மெடிடரேனியன் சீல. ஸோ இந்த பகுதியை வந்து என்க்ளேவ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கண்ட்ரி இன்சைட் கண்ட்ரி அப்படின்ற மாதிரி. அதுதான் என்க்ளேவ் சொல்லுவாங்க. எதுவா இருந்தாலும் அதுதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்ல போது, எந்த உதவியா இருந்தாலும் இஸ்ரேல் மூலமா தான் போயாகணும்.
காசாக்கு போறது
காசாக்கு போறது இல்ல வெஸ்ட் பேங்க்குக்கு போறதா இருந்தாலும் அப்படிதான், ஜோர்டன் வழியா போகணும், இல்லைன்னா இஸ்ரேல் வழியா போகணும். ஆனா இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அதாவது நீங்க என்னதான் ஃப்ரீடம் கொடுத்தாலுமே எண்ட் ஆஃப் the டே வந்து யாருடைய கை யாருடைய பேச்சு அங்க எடுபடும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இஸ்ரேலுடைய பேச்சு எடுபடும் அந்த இடத்துல. நான் சொல்றது வெஸ்ட் பேங்க், காசா ரெண்டு பகுதியிலுமே. அதற்கு பல காரணங்கள் இருக்கு. அதாவது இந்த இந்த பகுதியோட வரலாறு எடுத்து படிச்சு பார்த்தோம்னா இந்த இடத்துல இவங்க இந்த இடத்துல இருந்து புலம் பெயர்ந்து போறதுக்கு வேற எந்த நாடும் இப்ப இப்ப காசா அப்படின்ற பகுதியில இருந்து ஏன் வந்து யாரும் வெளியில போக மாட்டாங்க. முதல்ல வெளியில போறதுன்றது தப்பு, வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இந்த இருபது அம்ச திட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா யாரும் வெளியில போக வேணாம், எல்லாருமே அங்கேயே இருங்க, யாரும் வந்து அகதியா வந்து வெளியில போகணுன்ற அவசியம் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
வெளியில போக பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கு, அதை மீறி விருப்பப்பட்டு போறவங்க போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு.
விருப்பப்பட்டு போறதுன்னா போலாம், அது எந்த தடுப்பும் இல்லை. ஆனா இந்த மாதிரி அகதியா போறத அடுத்த கேள்வி வரும், ஏன் மற்ற அரபு நாடுகள் யாருமே இவங்களை அகதிகளா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இவங்க பலஸ்தீன் மக்கள் சில விஷயங்களை ஜோர்டான்ல பண்ணியிருக்காங்க முன்னாடி, வரலாறு அப்படிதான் சொல்லுது. அப்போ ஜோர்டான் வந்து கை சூடுபட்டுருச்சு, அதனால அது அந்த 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 சூடு வந்து மற்ற நாடுகள் யாரும் படுறதுக்கு ரெடியா இல்லை.
சரி,
லெபனன்லயும் ஒரு சூடு பட்டிருக்காங்க, அந்த லெபனன்ல இருக்கக்கூடிய மெஜாரிட்டியே மாறி போச்சு. ஸோ அதனால இந்த இன்ஃபிளக்ஸ் ஆஃப் ரெஃப்யூஜிஸ் மற்ற நாட்டுக்கு வேண்டான்றது ஈஜிப்டா இருக்கட்டும், ஜோர்டனா இருக்கட்டும், லெபனான், இவங்க மூணு பேர்ட்ட தான் போக முடியும் போறது இருந்தா.
நிச்சயமா. இந்த இந்த பீஸ் ட்ரூஸ் டெவலப் ஆகும்போது, இது ஒரு டிராஃப்ட் ஸ்டேட்ல இருக்கும்போது
இது டெவலப் ஆகும் போது இல்ல, இது முதல்ல முதல் கட்டமைப்பு, முதல்ல நாற்பத்தெட்டு மணி நேரம் இது முதல்ல தாங்கணும். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த நான் சொல்றது வந்து இந்த ஹோஸ்டேஜஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து பீஸ்ஃபுல்லா நடக்கணும்.
இந்த ரெண்டு நாள்ல வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நாங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒப்பந்தமா இருக்கு.
இந்த ரெண்டு நாள் எக்ஸ்சேஞ்ச் முடிச்சிடணும்ன்றது அந்த கட்டத்துல இருக்கு. அதை அதை தாண்டி தான் மற்றது எல்லாமே. சோ இந்த பிணைய கைதிகள் ரெண்டு பக்கமும், இவங்க பிணைய கைதிகள் விடுப்பு விடுவிப்பதும் இவங்க கைதிகளை விடுவிப்பதும் அதுதான் முதல்ல நம்பிக்கையை ஏற்படுத்தும். இது முதல்ல ஒழுங்கா நடந்து முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமா காசாவுடைய ஆஹ் அதிகாரப்பூ அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய ஹமாஸ் அப்படின்ற அமைப்பு வெளியில போவாங்களா இல்ல உள்ள இருப்பாங்களா, அவங்க அடுத்த கட்டத்துல அவங்க இது வரைக்கும் பயங்கர அவங்க தீவிரவாதத்தோடைய
நிச்சயம் நிச்சயம். அவங்க ஏற்கனவே அரசியல் நகர்வுகளே இருப்பாங்க, அது ஒரு அரசியல் அமைப்பா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறது நமக்கு தெரியும்.
அரசியல் அமைப்பு தான் அவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் அவங்க மிதவாதம் கையில் எடுக்கவில்லை, அவங்க தீவிரவாதம் அது பயங்கரவாதமா மாறிச்சு, அது வேற விஷயம். அது தீவிரவாதமா பயங்கரவாதமா இல்ல மிதவாதமான்றது இப்ப இதுக்கு மேல அவங்களுடைய ஆட்சி செய்யக்கூடிய மக்கள் ஹமாஸ் இதுக்கு மேல கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னும் போது காசா மக்கள் தான் இதை முடிவு பண்ணணும். அடுத்தது இதை வந்து வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவோ இல்ல இஸ்ரேலோ கூட முடிவு பண்ண முடியாது.
நிச்சயமா
ஏன்னா அது அந்த நாட்டுடைய மக்கள் இப்ப வந்து நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் வந்து இஸ்ரேல் ஹமாஸ் இந்த அதாவது காசா அப்புறம் பாலஸ்தீன் இந்த இஷ்யூ எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாசம் வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு ஐநா பொது சபையில எடுக்கப்பட்டது. அதுல நூத்தி நாற்பத்தி மூன்று நாடுகள், இப்ப பாலஸ்தீன் அப்படின்ற நாடு முழு மெம்பர்ஷிப் கிடையாது, அது வந்து ஒரு அப்சர்வர் ஸ்டேட்ல தான் இருக்கு, பார்வையாளர் தேசமா இருக்கு. சோ அது முழு அப்சர்வர் ஸ்டேட்ல இருந்து முழு தேசமாக மாறுவதற்கு நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் ஆதரவாகவும் ஒன்பது நாடுகள் எதிர்ப்பாகவும் இருபத்தி ஐந்து நாடுகள் வெளிநடப்பு செய்தன அந்த அந்த சமயத்துல அந்த வாக்கெடுப்புல. அப்ப நூத்தி நாற்பத்தி அஞ்சு நாடுகள் சேர்ந்து வாக்கெடுத்த அந்த வாக்கெடுப்பு என்ன ஆனது அப்படின்ற கேள்வி ஐநா சபையில தான் வைக்கணும்.
நிச்சயம்
சோ அப்ப அது புது அதாவது புது வாக்கெடுப்பாக முன்னொரு தடவை எடுத்தாலுமே இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில அமெரிக்காவை தவிர மிச்ச அமெரிக்கா இஸ்ரேலை தவிர மிச்ச பெரிய நாடுகள் எல்லாமே பாலஸ்தீனுக்கு ஒரு ஆதரவு தர, அதாவது பாலஸ்தீனை அங்கீகரித்தே விட்டன.
ஆதரவா இருப்பாங்க.
So Canada, எல்லாருமே இப்ப இது வரைக்கும் அங்கீகரிக்காத நாடுகள், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கூட பல நாடுகள், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி, ஜெர்மனி சந்தேகம், இது கனடா அங்கீகரிச்சிச்சு, பிரான்ஸ் அங்கீகரிச்சிச்சு, எல்லா முக்கியமான நாடுகள் எல்லாமே, இந்தியா, ரஷ்யா, சைனா, அதாவது உலகத்தோட மெஜாரிட்டி பாப்புலேஷன் ஒரு எண்பது சதவீத உலகத்தோடைய மக்கள் தொகை கொண்ட நாடுகள் அங்கீகரித்து விட்டன.
Two nation theory, இரண்டு நாடுகளையும் அங்கீகரிப்பதற்கு பெரும்பாலான நாடுகள் இருக்காங்க.
சோ அப்படி இருக்கும்போது அப்ப பாலஸ்தீனுக்கு ஒரு முழு அந்தஸ்து, முழு முழு நாடு வரும்போது நீங்க அமெரிக்காவோட கண்ட்ரோலா இல்ல இஸ்ரேலோட கண்ட்ரோலான்ற பேச்சே கிடையாது. அவங்க ஆட்சிக்கு வருவாங்க. அவங்க வந்து திரு திருப்பி வந்து ஒரு கட்சி கட்சிகள் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. சோ இதை ஓவர்சீ பண்றதுக்கு வேணா அமெரிக்கா வேணா முடிவு, அமெரிக்காவோ இல்ல மற்ற நாடுகளோ பண்ணலாமே தவிர நான் போய் ஆட்சியில உட்காருவேன் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தாங்கன்னா அது மறுபடியும் ஒரு ஏகாதிபத்திய ஒரு மூவுக்கு தான் கொண்டு போய் விடும். நம்ம திருப்பி எழுபத்தைந்து வருடம் எண்பது வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ உலகம், உலகம் முழுவதும் ஒரு குடையின் கீழ்னா, அப்ப குவாம்ல நீங்க அமெரிக்கா ஆல்ரெடி இருக்கு, குவாம்னு ஒரு பகுதி இருக்கு.
நிச்சயமா
நான் சொல்றது வந்து தென்சீன கடல் பகுதி பக்கத்துல இருக்கு. அந்த பகுதியில ஆட்சியாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஸோ இன்னும் அவங்க காலி பண்ணவே இல்லை. ஸோ அந்த பகுதியில திருப்பி அமெரிக்காவோடைய அறிவிக்கப்படாத ஒரு ஒரு அத டெரிட்டரியா தான் இருக்கு.
ஆக்கிரமிப்பு பகுதி.
ஸோ அந்த மாதிரி திருப்பி நீங்க இந்த சைட்லயும் நீங்க ஒண்ணு வச்சுப்பீங்கன்னா நீங்க நாடா இல்ல எம்பையரா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் அமெரிக்கா மீது மக்கள் வைப்பார்கள்.
நிச்சயம்
ஸோ ஆல்ரெடி பிரான்ஸுக்கு வந்து பதினாலு டைம் ஜோன் இருக்கு. அந்த பிரான்ஸோட கண்ட்ரியோட சைஸை விட டைம் ஜோன்ஸ் ஜாஸ்தியா இருக்குன்னா அப்ப அவ்வளவு டெரிட்டரி அவங்க இருக்காங்க.
அதிகமா.
யூகே இன்னைக்கும் நிறைய டெரிட்டரி இருக்கு. நம்மளோட இரண்டு சென்னையில், அதாவது கன்னியாகுமரியில இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நேரா கீழே கொண்டு போட்டீங்கன்னா டியேகோ கார்சியான ஒரு தீவு இருக்கு. அந்த தீவு இன்னும் யூகே யூஎஸ் கூட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருக்கு, இல்ல யுனைடெட் கிங்டமோட கண்ட்ரோல்ல இருக்கு. அது மொரிஷியஸ்க்கு போக வேண்டிய இது அந்த பகுதியில யார் இருக்கணுமோ அவங்க தான் இருக்கணும்.
நிச்சயமா இல்ல இப்ப
இவங்க போய் பேஸ்ல உட்காருவாங்கன்னா அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க பேஸ் ஆல்ரெடி ஆயிரம் பேஸ் வச்சிருக்கீங்க. சோ அப்ப திருப்பி நீங்க இதையும் ஒரு பேஸா மாத்துவீங்கன்னா
அதுதான் இப்ப இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு நான் ஒத்துழைக்கிறேன்னு சொல்ற நாடுகளுடைய நம்பகத்தன்மை இந்த இடத்துலதான் வந்து கேள்விக்குறியாக்குறது.
அதாவது எண்ணெயில இருந்து எகிரி நேரம் நெருப்புல குதிக்கிற மாதிரி தான் இருக்கும். இஸ்ரேலோட கண்ட்ரோல்ல இருந்து நேரம் அமெரிக்கா கண்ட்ரோல்லே போறான்னா அப்படி அப்படிப்பட்ட ஒரு அமைதி வந்து அந்த நாட்டுக்கு எப்படி இருக்கும்ன்றது அந்த நாட்டு மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது அது முடிவு பண்ணுவாங்களான்னு தெரியாது.
நிச்சயமா நிச்சயமா. மாரிமுத்து சார், இந்த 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 ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் இதுல பத்து இஸ்லாமிய நாடுகளும் இதுல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர்களுமே கூட வெளிப்படையாக இந்த கண்ட்ரோல் வந்து அமெரிக்கா கையில இருக்கும் அப்படிங்கிறது நாங்க பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சூழ்நிலையில அந்த அந்த கருத்து அங்க முன்வைக்கப்படவில்லை. ஆனால் வெளிவரும் போது இந்த பகுதி காசா பகுதி அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வரும் அப்படிங்கிறது புதுசாக சேர்க்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. இது வெளிப்படையில இப்ப டிஸ்கஷன் ஆன் the டேபிள்ல இல்லாத பட்சத்துல இதை இஸ்லாமிய நாடுகள், பாகிஸ்தானும் சமீபத்துல அதை வரவேற்று அந்த நாட்டு தலைவர்கள் எல்லாம் எக்ஸ் பக்கத்துல பதிவு போட்டாங்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இது நிரந்தரமா இவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இதை செயல்படுத்த முடியுமா?
இல்ல, அதுதான் வந்து எந்தெந்த இஸ்லாமிய நாடுகள் வந்து இந்த அமைதி உடன்படிக்கைக்கு வந்து ஆரம்பிச்சாங்க எல்லாருக்கும் ஒரு டைம் பீயிங் இந்த இஸ்ரேலுடைய போர் வந்து நிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில தான் வந்து எல்லாருக்கும் ஆர்வம் உடனடி ஆர்வம் கொடுக்குறாங்க. வந்து அந்த பாயிண்ட் மூலமா என்னென்ன பொலிட்டிக்கல் ஆஹ் இம்ப்ளிகேஷன் இருக்குது அப்படிங்கிற அதை வந்து அவங்க வந்து இன்டர்நேஷனல் லீகல் பாயிண்ட் ஆஃப் அதெல்லாம் ஸ்டடி பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க வெளிப்படையா வந்து அதோடைய உண்மை தன்மை வந்து அடிப்படையில வந்து அவங்களுடைய ஆதரவு இருக்கும். அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைதி உடன்படிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்கா சார்பு இல்லாட்டி ஒரு இஸ்ரேல் சார்பா உடன்படிக்கையா பார்க்கணும். நீங்க கேட்ட மாதிரி மற்ற சவுதி அரேபியா, கத்தார், அப்புறம் வந்து யுஏ எல்லாமே ஆதரவு கொடுத்தாலுமே ஹமாஸ்க்கு ஆதரவா இருக்குன்னு ஈரான் எதுவுமே சொல்லல. வெளிப்படையா வந்து வந்து இந்த உடன்படிக்கை தொடர்பாக அவங்க சந்தேகமா இருக்காங்க. அது அவங்க இந்த மாதிரியான எதிர்த்தரப்பு வந்து அவங்க வந்து அவங்களுடைய இப்ப ஈரான் வந்து அதை வந்து அவங்களுடைய ஆதரவோ இல்லாட்ட ஒரு நிலைப்பாடையோ வெளிப்படையா தெரிவிக்கும் போதுதான் இது இருதரப்பு அமைதி உடன்படிக்கையா வந்து மாறும். அது மட்டும் இல்லாம வந்து இந்த காசா பகுதியில வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த மக்கள் வந்து இந்த மத்திய பிராந்த் மத்திய கிழக்கு நாடுகள்ல அதிகபட்சமா அரசியல் அறிவு அதிகமா இருக்க யாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த பாலஸ்தீனிய மக்களுக்கு தான். ஏன்னா அவங்களுடைய வலி, அவங்களுடைய அனுபவம் அந்த மாதிரி. ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த நாடுகள் வந்து இந்த பாலஸ்தீனிய மக்களுக்கு வந்து இந்த நாடுகள் மற்ற ஜிசிசி நாடுகள் வந்து நேரடியான ஒரு அரசியல் ஆதரவு கொடுக்க வந்து அவங்க அது வந்து அவங்களுடைய தயக்கத்துக்கான காரணம். ஏன்னா வந்து இந்த மக்கள் வந்து ஒருவேளை வந்து அங்கிருந்து இங்க இடம் பெறுவாங்க, இந்த மாதிரி மக்கள் குடியேற்றம் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பயனாலவும் வந்து வெளிப்படையா அந்த ஆதரவு வந்து தங்களுடைய நிலைப்பாடை வந்து தெரிவிக்க மாட்டாங்க. இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா பாகிஸ்தானுடைய உடன்படிக்கையா இருக்கட்டும், பாதுகாப்பு உடன்படிக்கை எல்லாமே வந்து தங்களுடைய நலன் சார்ந்து வந்து யோசிச்சுதான் பின்னாடி வந்து இந்த உடன்படிக்கை ஆதரவு தெரிவிப்பாங்க.
நிச்சயமா
சோ இந்த ஒரு பின்னணியில தான் வந்து நம்ம வந்து இந்த உடன்படிக்கை வந்து உடனடியாக நடைமுறைக்கு வருமா, நடைமுறைகள் வந்தா வந்து இது வந்து ஒரு நடுநிலையான ஒரு நிர்வாக பகுதி தான்.
நிச்சயமா
நிர்வாக பகுதி தான் கண்டிப்பா இது ஒரு இறையாண்மையுள்ள ஒரு நாடா இருக்காது. ஒரு பாலஸ்தீனத்தான ஒரு காசாவோ இல்லாட்டா மேற்கு பகுதியோ வந்து பாலஸ்தீன
நிச்சயமா இல்ல இது இது இப்ப இப்ப இந்த இந்த உடன்படிக்கை செயல்படுத்தப்படும் போது கூட அமெரிக்காவின் நிர்வாக குடையின் கீழே இது வருதுன்னு சொன்னாலும் கூட அதுக்கு ஒரு ஒரு ரோட் மேப், இது எத்தனை ஆண்டுகளுக்கு அமெரிக்காவினுடைய குடையின் கீழே இருக்கும், அதுக்கப்புறம் இது யாருடைய கைக்கு நிரந்தரமாக ஆட்சி செய்யப்படும் அப்படிங்கிற அந்த தெளிவான வரைவு இருந்ததுன்னா இது நீங்க சொல்வதை போல இது ஒரு பெட்டர் மேனேஜ்மெண்ட் கீழே வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இன்னொரு முக்கியமான
இந்தியாவை பொறுத்த வரைக்கும்
தன்னுடைய எல்லை பகுதியை இன்னும் வந்து வரையறுக்க மாட்ட தயாரா இல்லை.
வரைய இருக்கு.
முக்கியமான ஒரு பகுதி, விவாதமான ஒரு எப்பயுமே அவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு தெருவோ ஒரு வீடு கிடைச்சாலும் அவங்க வந்து தங்களுடைய டெரிட்டரி எக்ஸ்பேண்ட் பண்றதுதான் விருப்பமா இருந்தாங்க.
நிச்சயமா
இதுதான் என்னோட டெரிட்டரி, இதுக்கப்புறம் நான் எதுவும் அனெக்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்க வந்து அவங்க ஒரு ஒரு நிலையான ஒரு முடிவு வரல. அது ஒரு முக்கியமான சிக்கல். ஏன்னா அவங்க வந்து அகண்ட பெரிய இஸ்ரேல் சொல்லி அவங்க பெரிய ஒரு கனவு வந்தாங்க. அது அந்த மாதிரியான ஒரு வலதுசாரியான சிந்தனை ஒரு சந்தேகத்தை
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது அது மீண்டும் ஒரு போரை நோக்கி தான் போகும் அப்படிங்கறத நம்மளோட புரிதலா இருக்கு. இல்ல இதுல தீர்க்கப்படாத, அதாவது பதில் தெரியாத பல கேள்விகள் இருக்குது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையே. நீங்க சொன்னதை போல இந்த எல்லைகள் வகுக்கப்பட வேண்டும், மற்ற கொள்கைகள் எல்லாம் இந்த நாடுகள் தொடர்ந்து ஒரு சகோதர நாடாக பயணிப்பதற்கு எப்படிப்பட்ட நடைமுறைகள் இருக்க வேண்டுங்கிறதெல்லாம் தெளிவாக டிஃபைன் பண்ண வேண்டியிருக்குது. அந்த காலகட்டம் வரைக்கும் நம்ம செல்வோமா அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வியா இருக்கிறது. செல்வோம்ங்கிறது எதிர்பார்ப்பா இருந்தாலும் கூட நடைமுறையில அது எந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்ப தொடர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு.
அமெரிக்கா அமெரிக்கா
இப்ப இந்தியாவோட நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் இந்த வரவேற்புக்கு பெரும்பா இந்த அமைதி வேணுங்கிறதுல இந்தியாவுக்கு மாற்று கருத்து இல்லை. இதை தொடர்ந்து நம்ம பிரதமர் பல இடங்கள்ல வலியுறுத்தி இருக்கிறார், பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களிடமே கூட சொல்லியிருக்கிறார் பல முறை. அப்படின்னும் போது இதற்கு இந்த அமைதி ஏற்பட்டதற்கு அவர் மற்ற நாடுகளை எல்லாம் பாராட்டவில்லை, பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் பாராட்டி ட்வீட் போட்டிருந்தார் முதல்ல.
ஆமா,
இதை நீங்க இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க? இந்தியாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கு?
அதுல போன் பண்ணும்போது பெஞ்சமின் நெட்டான்யாஹு அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்ல இருந்தார்.
மீட்டிங்ல இருந்தாரு, இன்ஸ்பைட் ஆஃப் that இடையில கால் எடுத்தாரு அப்படிங்கிறது.
அதை மீட்டிங்கை break பண்ணிட்டு வெளியில வந்து பண்ணார். அதுதான் இந்தியாவோட இம்பார்ட்டன்ஸ் இப்போதைக்கு. அதாவது இந்தியா வந்து பல பல தன்மை, அதாவது பல முக தன்மை கொண்ட கூட்டமைப்புகளை கொண்ட நாடு இப்போதைக்கு. முன்ன மாதிரி இது வந்து யூனிபோலார் வேர்ல்டோ பைபோலார் வேர்ல்டோ கிடையாது, மல்டிபோலார் வேர்ல்டு. அது இல்லாம இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான உறவுகள் தொன்று தொட்டு இருக்கு ரொம்ப நாள், அதாவது ரெண்டாயிரம் வருஷமா சொல்லுவேன். ஸோ அந்த ரெண்டாயிரம் வருஷம் இருக்கக்கூடிய அந்த உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தது ரெண்டாயிரத்தி பதினேழுல முதல் முதல்ல இந்தியாவில இருந்து ஒரு பிரதமர் வந்து இஸ்ரேல் மண்ணுக்கு போனது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. அது டார்மாக்லயே போய் பெஞ்சமின் நெட்டான்யாஹு போய் அவர் கூட்டிட்டு வந்தார். ஸோ ஆல்மோஸ்ட் உள்ளே போயிட்ட ஃபிளைட் உள்ளே போற அளவுக்கு தான், அந்த அளவுக்கு ஒரு உறவுகள். அதே மாதிரி பாலஸ்தீனுக்கும் இந்தியா முழு ஆதரவை இது வரைக்கும் கொடுத்துருக்கு. இந்த இந்த நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகளை இந்தியா இன்னி வரைக்கும் India supported two state solution. ரெண்டு பக்கமும் பாலஸ்தீனுக்கும் தனி நாடு வேணும், இந்தியா இஸ்ரேலுக்கும் தனி நாடு வேணும்ன்ற இரண்டு நாடுகளுடைய கோரிக்கைகளை தான் வந்து இந்தியா இன்னி வரைக்கும் முன்னெடுத்தது.
இரண்டு நாடுகளுமே வரவேற்க வேண்டும்.
அது ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய காலத்திலிருந்து நரேந்திர மோடி அவர்கள் காலம் வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, இன்னைக்கும் அதேதான். சோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி இரண்டு நாடுகளையும் உயரிய விருது பெற்றவர் நரேந்திர மோடி அவர்கள். நம்ம பாரத பிரதமர் ரெண்டு பக்கமும் பாலஸ்தீனுடைய உயரிய விருதும் வாங்கியிருக்கிறாரு, இஸ்ரேலோட வாங்கியிருக்காரு. சோ அடுத்த கட்டத்துக்கு நகரணும், இந்த அமைதி நிலைக்கணும் அப்படின்னா இந்தியாவோட உதவி கண்டிப்பா அவங்களுக்கு தேவை.
நிச்சயமா
ஏன்னா உதவி அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கும் தேவை, பாலஸ்தீன். ஏன்னா ரெண்டு பேருமே போர்ல இருந்திருக்காங்க.
நிச்சயமா நிச்சயம்
இஸ்ரேலோட பொருளாதாரம் நல்லா இல்லை, அதை வந்து நீங்க எவ்வளவுதான் நம்ம மூடி மறைச்சாலும் இஸ்ரேலோட பொருளாதாரம், உள்நாட்டுல இருக்கக்கூடிய இஸ்ரேலோடைய பொருளாதாரம் மற்றும் அரசியல் சூழ்நிலை சரியாக இல்லை. அதை வந்து அடுத்த அடுத்த கட்டத்துல நம்ம நகர்த்த நகர்த்தணும்னா இந்தியா போன்ற அமைதியான நாட்டோடைய உதவி அவர்களுக்கு தேவை. நான் சொல்றது பாலஸ்தீனுக்கும் தேவை விரும்பணும்.
நிச்சயமா இந்தியா போன்ற உண்மையிலேயே அமைதியை விரும்பும் நாடுகளுடைய ஆதரவு தேவை.
அதே மாதிரி இது போருக்கான தருணம் அல்ல, இது இது அமைதிக்கான காலம் அப்படின்றத வந்து புட்டின் அவர்களுக்கும் சொன்னார், பெஞ்சமின் நெட்டான்யாஹு அவர்களுக்கும் சொன்னார்.
சொல்லுங்க.
அதை சொன்னதுக்கு அப்புறமாவும் நம்ம உறவுகள் ரெண்டு நாடோடு நல்லா தொடர்ந்து தொடர்ந்து இருக்குது.
நிச்சயம். மாரிமுத்து, உங்களுடைய கருத்து என்ன? இந்தியாவின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, தொடர்ந்து எப்படி இருக்க வேண்டும் இந்த அமைதியை நிலைநாட்டுவதில்?
இந்தியாவுடைய நிலைப்பாடு வந்து நடுநிலையான நிலைப்பாடா இருக்கணும். தன்னுடைய எப்போ ஒரு இந்த அணிசேரா கொள்கையில வந்து நடைமுறைப்படுத்தணுங்கிற என்னுடைய கிடக்கிற சமயத்துல ஒரு சில நேரத்துல வந்து இந்திய அரசாங்கம் வந்து நிலைப்பாடை எடுத்தாலுமே எப்பெல்லாம் வந்து ஒரு விவாதமோ ஒரு தேர்வு வைக்கிறாங்களோ இல்ல ஒரு இலக்கிய பாலஸ்தீன தொடர்பாக எப்பயுமே நம்ம வந்து பல இஸ்ரேல் சார்பும் ஒரு சில இடத்துல பொதுவான நம்முடைய நம்முடைய பாலஸ்தீனுடைய அவங்களுடைய கஷ்டத்துடைய பக்கம் அரசாங்கம் வந்து.
நிச்சயமா. நன்றி, நன்றி மாரிமுத்து, நன்றி. அதாவது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இரு நாடுகளுக்குமே தேவைகள் இருக்கின்றன, இரு நாடுகளுக்குமே கோரிக்கைகள் இருக்கின்றன. அதை அவர்கள் உட்கார்ந்து பேசி ஒரு சமரச தீர்வாக முடிவு எட்டுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இதை மீண்டும் அவர்கள் ஒரு போர் நோக்கி போகாமல் அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக இந்த தற்காலிக நிறுத்தம் என்பது நிரந்தர போர் நிறுத்தமாக மாறி சகோதர நாடுகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.